மருத்துவர் anbumani தன் மனைவிக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அப்பொழுது தன் மனைவியின் பன்முக திறன்கள் குறித்தும் இஸ்லாம் மார்க்கத்தில் கொண்டுள்ள ஈடுபாடுகள் குறித்து சில தகவல்களை பகிர்ந்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார்.
சீராபுராணம் இருக்கு. சீராபுராணம் சீராபுராணத்தை sowmiyaanbumani ஒரு பாட்டு வடிவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது. சீராபுராணம் என்பது இஸ்லாமியர்களுக்கு புனிதமானது. அப்படிப்பட்ட அதை சிலப்பதிகாரம் அப்படிலாம் குற்றால குறவஞ்சி, சிலப்பதிகாரம், சீராபுராணம் இதெல்லாம் ஒரு சிடி பாட்டு வடிவம் சௌமியா அவங்களே பண்ணியிருக்கிறாங்க. அவங்களே பண்ணி அவங்க நல்ல நாட்டியமான ஆடுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சிடி பண்ணியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தொடர்ந்து பாட்டாளி கட்சி இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு, சிறுபான்மை சமுதாயத்திற்கு எல்லாம் குரல் கொடுத்து வருகின்றோம். அவர்கள் உரிமைகளை மீட்டுக் கொடுப்பது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். கலைஞர் அவர்களை வலியுறுத்தி இஸ்லாமியர்களுக்கு தனி ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் செய்து ஐயா அவர்கள் தான் வாங்கி தந்தார். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வந்ததற்கு காரணம் நம்முடைய ஐயா அவர்கள். ஒருபொழுதும் நாங்கள் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், மீட்டெடுப்போம். எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் உறுதியாக துணை இருப்போம், உறுதியாக இருப்போம். நாங்கள் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து sowmiyaanbumani அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். பத்திரமா அமைதியா சத்தம் போடாம வீட்டுக்கு போகணும், சரியா? எந்த சத்தம் அமைதியா ஜாக்கிரதையா போங்க, அமைதியா போயிட்டு வாங்க. போய் ஊர் ஊரா போயிட்டு ஏமா ஊர் ஊரா போயிட்டு உங்களில் ஒருவர் சௌமியாவை அவங்களுக்காக நீங்கள் வாக்குகளை வாங்கணும். நன்றிமா, நன்றி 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 நன்றி. அத்தனை கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.